திரு ராமசுப்பிரமணியன், ஆளுங்கட்சி ஒரு அச்சத்தில் இருக்குது, மாநாட்டுக்கு கூட இவ்வளவு தடைகளை விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் சொல்கிறாரு, திமுக அச்சத்தில் இருக்குங்கிறாரு, எங்களுக்கெல்லாம் எந்த பயம் இல்லைங்கிறாரு. பாஜகவுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இப்போ நியமனப்பட்டிருக்கிற எச் ராஜா என்ன சொல்கிறாருன்னா, விஜயோடைய கட்சி வரவனால எங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் பார்வை என்ன சார்?
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். முதல்ல திரு விஜய் அவர்களுடைய கட்சி இன்னைக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைச்சிருக்கு, எலெக்ஷன் கமிஷன்டேருந்து கிடைச்சிருக்குங்கும் போது ரைட், இனிமே வந்து அவர் துரிதமாக செயல்பட வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இல்லைன்னா இப்போ திரு பிரவீன் காந்தி சொன்னது போல இன்னும் லவ் லெட்டர் கொடுத்துட்டே இருந்தாருன்னா அது வந்து சரிப்பட்டு வராது. ஆகவே டெஃபினட்டா அவர் களத்துல இறங்கணும். அவர் என்னதான் பண்ண போறாருன்னு இன்ன வரைக்கும் தெரியாது சார். ஆகவே உதாரணமாக சொல்றேன், தப்பா நினைச்சேன், நம்ம மிஸ்டர் மணிகண்டன் என்ன தப்பா நினைச்சக்கூடாது. அந்த கட்சியில ஒரு இந்த மாதிரி ஒரு டிபேட் நடக்கின்றது அப்படின்னு சொன்னா அந்த கட்சியினுடைய official spokesperson should come and participate. இதை நான் போன திரு மணிகண்டனோட வேற ஒரு தொலைக்காட்சியில கூட நான் பேசினேன். ஏன்னா ஒரு விதமான செலவுமே இல்லாம லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட போய் நீங்க போய் சேர்றீங்க.
சார், நம்ம கூப்பிடுறோம், வர்றது வராது அவங்க விருப்பம் தானே, நம்ம கட்டாயப்படுத்த முடியாதுல்ல.
அதைத்தான் நான் சொல்றேன். ஏன் நீங்க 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 நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலை சார், அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி,
ஏன் நீங்க அவாய்ட் பண்றீங்கன்னு கேட்கிறேன். ஆகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு அழகா ஒருத்தர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு டெலிவிஷன் சேனல்ல கூப்பிட்டு நீங்க வாங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னா அந்த நேரம் அதை வந்து நீ you must immediately seize the opportunity. ஆனா அதை கூட செய்யல. இப்போ உதாரணமாக நான் சொல்றேன் பாருங்க, ஒரு 2 நாள் முன்னாடி இந்த 5 ஆகஸ்ட் அன்னைக்கு இந்த திரு புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிறவர் அவர் வந்து இதுக்கு போறார், இந்த காந்தி மண்டபத்துக்கு போறார். அங்க வஉசிக்கு நம்ம மரியாதை, அவர் சிலைக்கு மரியாதை செலுத்துறோம் அப்படிங்கிறதா போறார். அப்ப ஒரு தொலைக்காட்சி நிருபர் அங்க போய் கேட்கிறார், நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா எதுக்காக வந்திருக்கீங்க, இன்னைக்கு உங்க படம், தலைவருடைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அது எப்படி இருக்கு, அதுக்கு இங்க நீங்க வந்ததுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா, ஏதாவது இங்க அரசியல் ஏதாவது நீங்க செய்யறாங்க, இல்ல காந்திகிட்ட ஏதாவது அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதா இங்க வந்தீங்களா என்னன்னு கேட்டா, நான் வந்து எதுக்கு வந்தேன்னா நான் உங்களெல்லாம் அவாய்ட் பண்ணு, நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டு இருக்கேன், என்னை ஏன் நீங்க எப்படி பிடிச்சி போய் மாட்டி விடுறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. எனக்கு ஒரே சிரிப்பா வருது, என்னடா இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்கிறாரு, ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறாருன்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு கூட பயந்து பயந்து என்ன சொல்லுவோம் என்ன ஆயிடுமோங்கிற அளவுக்கு அவங்க நினைக்கிறாங்கன்னா I think இது வந்து எடுத்த உடனே ஏதோ ஒரு பெரிய தெளிவின்மை இருப்பதாக தான் நான் பார்க்கின்றேன். ஒரு தெளிவாக அவங்க வந்து பயணம் தொடங்குகின்றதாகவே எனக்கு தெரியல. ஏன்னா என்ன நீங்க இது வரைக்கும் என்ன சார் அவங்களுடைய கொள்கைன்னு என்ன சார் சொல்லியிருக்காங்க?
கட்சி தொடங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சரி, முதல்ல வெற்றி கழகம் சொன்ன
இல்லை, அதான் கொள்கையை பிரகடனப்படுத்துகிற மாநாடு தான் இப்போ விரைவில் வர இருக்குது, காத்துருங்க. அந்த தேதியை நான் விரைவில் சொல்கிறேன். இப்போ அந்த
சார் எல்லாமே ஒரு திரைப்படம் போல இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல வரக்கூடாது சார். எடுத்த உடனே ஒரு ஹாப்பியா ஆரம்பிக்கணும்.
இல்லை திரைத்துறையிலேருந்து வர்றதுனால சார், பூஜை போடுறதுலேருந்து ரிலீஸ் ஆகுறதுலேருந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது எல்லாமே சொல்லி அதே போல் விரைவிலுங்கிற அதே ஸ்டைலில் வர்றாருன்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன் சார். அரசியல்ங்கிறது வேற சார். அங்க நீங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸ்ல இன்னைக்கு ஒரு தொடங்குவேன், வெற்றிங்கிறது போடணும், அப்புறம் இக்கு போட்டீங்களே விட்டுட்டீங்களே நான் உடனே ஈக்க போட்டுக்கிறேன் அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம பேச வரணும்னு சொன்னா யாருமே பேச வராம இருக்கிறது, இந்த ரெக்கக்னிஷன் வரல அப்படிங்கிறதுக்கு நான் மத்திய அரசையும் நீங்க வந்து குறை சொன்னீங்க, இப்ப மாநில அரசை குறை சொன்னீங்க. சார், இது வந்து திரு மணிகண்டன் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். இது ஏனென்றால் நான் வந்து பல காலம் பல வருடங்கள் அரசியல்ல பயணித்தவன் நான். ஆகவே அந்த மாதிரி இருக்கிறதுல நிச்சயமா ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னு 1000 கேள்வி கேட்கத்தான் சார் செய்வாங்க. அதுக்கே உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு பயப்பட்டீங்க, இல்ல அதுக்கு ஏதாவது மோட்டிவ் நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா எங்க போய் முடியும்? இது எடுத்த உடனே உங்களுக்கு ஒரு திரு பிரவீன் காந்தி சொல்ற ரொம்ப அவர் சாஃப்ட் மேன் அப்படிங்கிறார் சார். சாஃப்ட் எல்லாம் இங்க நடக்காது சார். நீங்க அரசியல்னு வந்தாச்சுன்னா அதுல அந்த களத்துல எப்படி நீங்க பிஹேவ் பண்ணுமோ அப்படி பண்ணாதான் உங்களால முடியும். அதை விட்டுட்டு இன்னும் எனக்கு நான் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜா நான் சொல்லுவேன், நான் என்னுடைய கொள்கையை சொல்லுவேன். என்ன கொடிக்கு ஏன் இப்ப கொடி ஏத்துறீங்க? இந்த கொடி என்ன, 2 யானை இருக்கு, நடுப்புற ஒரு பூ இருக்கு, இதுக்கெல்லாம் என்னன்னா இதுக்கு நான் அப்புறம் பின்னாடி விளக்கம் ஒண்ணுமே ஒரு விதமான ஆன்சரும் இல்லை. எல்லாத்துக்கும் பின்னாடி பார்த்துப்போம் பின்னாடி பார்த்தோம்னா அப்ப வந்து எனக்கு என்ன ஒரு அவங்க ஒரு குழப்ப நிலைமையில இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
இல்லை சார், இப்போ வந்திருக்கிறதெல்லாம் ட்ரெய்லர் சார், முன்னோட்டம் சார். மெயின் பிக்சர் வந்து மாநாட்டில் தெரியும் சார் எங்களுடைய கொள்கை என்ன ஏது அப்படிங்கிறது.
சார். சார் என்னையா திரு மகேஸ்வரன், அப்ப என்ன சினிமாவா நீங்க நடத்துறீங்க? சினிமாவா நம்ம எல்லாருக்கும் காமிச்சு ஐயா பாருங்க முதல் ஸ்டேஜ் இது, இது ட்ரெய்லர் போடுறோம், அதுக்கப்புறம் ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணுவோம், அதற்கு பிறகு பாருங்க அது வரும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் இருந்தா இவன் மக்களுக்கே சலிச்சு போடுவாங்க. என்னடா இது ஒரு டெஃபினட்னஸே இல்லை, இவங்களுடைய கொள்கை கிடையாது, என்ன
சார் நீங்கள் சலிச்சு போகிறதா சொல்கிறீங்க, ஆனால் தொண்டர்கள் மத்தியில் பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஒவ்வொரு அறிவிப்பும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்களேன், திசைகளை வெல்ல போவதற்கான முன்னறிவிப்பாக முதல் கதவு திறந்திருக்கிறது அப்படின்னு ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு. தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக தனிப்பெரும் அரசியல் கட்சியாக நாங்கள் இருப்போம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்தாதா?
<laughs> சார் இதெல்லாம் என்ன சார் இது? இந்த மாதிரி 2-3 வாக்கியங்கள் சொன்னா சரியா போச்சா? எல்லாரையும் அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு நீங்க அதை கொண்டு கோட் பண்ணவே இல்லையா?
அது அது தொடக்கத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காரு.
நீங்க கோட் பண்ணீங்கன்னா ஆல்ரைட், அதே அப்ப அதான் சொல்றேன் சார். அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜா ஒரு சென்டென்ஸ் என்ன தடை வந்துருது? இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்பாங்க. 21 கேள்வி கேட்டாங்கன்னா அது எல்லாம் நியாயமா நார்மலா இருக்க. அந்த இடம் யாருது, எவ்வளவு பேர் மேடையில் உட்காருங்க, ஏன்னா மேடை முறிஞ்சு விழுதுன்னா யார் பதில் சொல்றது, அங்க இருக்கிறவங்களை ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுன்னு யார் பதில் சொல்றது? அதே மாதிரி அங்க சேஃப்டி மெஷர்ஸ் நீங்க வச்சிருக்கீங்களா?
சரி,
அந்த யார்ட்டையாவது இடத்த இவ்வளவு இடம் வேணுன்றீங்க, 100 ஏக்கர் இடம்ன்றீங்க, அதுக்கு இப்ப இடம் கொடுத்தாரு, அது அவருடைய தானா, அது வேற யாராவது எடுத்து கொடுத்துட்டு அங்கே ஏதாவது பிரச்சனை வர போறது, இதெல்லாம் கேட்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நியாயமான கேள்விகள். அதே போல நீங்க வந்து எவ்வளவு எக்ஸிட் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நீங்க சொன்னது போல ஒரு முக்கியமான ரோட்ல அவங்க வராங்க, பயணிக்கின்றார்கள் என்றால், ஏன்னா நமக்கெல்லாம் இப்ப சமீபத்துல பார்த்தோம் ஒரு சினிமா மியூசிக் ப்ரோக்ராம்லயே பெரிய பிரச்சனை எல்லாம் வந்தாச்சு. ஆகவே இந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிக்க போறோம்னா லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, 50,500 பேர்னு சொல்றாங்க சார். அதுதான் என்ன ஒரு கணக்கு சொல்றாங்க, இவ்வளவு
இப்போ காவல்துறை வழக்கமான கேள்வியை தான் கேட்டிருக்கு, பாதுகாப்பு கருதி தான் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்கிறீங்க.
எங்களுடைய கட்சிக்காரர்கள்.
பேசலாம் சார்.
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி இதெல்லாம் இப்ப மற்ற கட்சிக்காரங்கன்னா அதை தானே சொல்றாங்க. இந்த மாதிரி எங்களை தான் கேள்வி கேட்ட திருமாவளவன் அவர்கள் சொல்லுகின்றார் என்றால், அவர் கட்சி நடத்துற எத்தனையோ காலமா நடத்திட்டு இருக்காரு அவர்.
இல்லை, அவர் கூட்டணி கட்சியில் இருக்காரு, அவர் சொல்றதை கூட கூட்டணி குரலாக எடுத்துக்கிட்டா கூட எதிர்கட்சியாக இருக்கிற டிடிவி தினகரன் அதை சொல்றாரு.
சொல்றாருன்னா
எனக்கெல்லாம் அந்த கேள்விகள் கேட்டாங்க தான், பிரேமலதா விஜயகாந்த் அதை தெரிவிச்சிருக்காங்க.
எஸ் எக்ஸாக்ட்லி, எஸ் சார், அப்படிதான். எஸ், அதான் நானும் சொல்றேன் சார். இதெல்லாம் நியாயமான கேள்விகளாக தான் இருக்கு.
சரி சரி, பேசலாம் சார்.
நீங்க வந்து இதுக்கு ஆனால் ஒன்னே ஒண்ணு, இது வந்து மாற்று கட்சியான்னு எனக்கு தெரியல சார். இது வந்து ஒரு டெஃபினட்டா மாற்றாக வருமா? ஏன்னா இங்க ஏதாப்புல இருக்க it is one among the several parties.
மற்றும் ஒரு கட்சி தான் சொல்ல வர்றீங்க. சரி, பேசலாம், பேசுவோம், பேசுவோம்,
அது எந்த நான் ஸ்டார்டரா இருக்க போறதா, நல்லா பர்ஃபார்ம் பண்ண போறதா அப்படிங்கெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
தொடர்ந்து நிறைய பேசுவோம்.
ஏன்னோ சினிமால இருப்பதால் மட்டுமே பாப்புலாரிட்டி வரப்போகின்றது என்று நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது.
டைரக்டர் வர குறிப்பிட்டார், நிறைய இந்த பேச்சு வரப்போது. அடுத்த தலைப்பு கூட திரு மணிகண்டன் கொடுத்துருக்காரு. சரி, பேசலாம் சார், தொடர்ந்து பேசுவோம்.
சினிமால இருக்கிறதுனால மட்டுமே பாப்புலாரிட்டி இருக்குன்னு நினைச்சாங்கன்னா they're all thoroughly mistaken. I want to say it.
சரி சரி,
இப்போ திரு ஆப்ரஹாம் சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்டா. அது ஒரு ஃபேன் பேஸை வச்சுட்டு அரசியல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா I think it will be a non starter. அது வந்து நிச்சயமாக அது பலன் தராது அரசியல் ரீதியாக. அவர் I think ரொம்ப ஆரம்பத்திலிருந்தே குழப்ப நிலைமையில தான் இருப்பதாக தெரிகின்றது. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் அவருக்கு ஒரு குழப்பம் இருக்கின்றது. இது ஏதாவது நமக்கு ஏதாவது பேசினா வேற வேற ரியாக்ஷன் எப்படி இருக்குமான்னு ஒரு எந்த முக்கியமான இஷ்யூ நம்ம திரு வில்சன் அவர்கள் பல கேள்விகளை கேட்டார். இந்த கேள்விகள் எல்லாம் எல்லா மக்களுடைய மனதிலும் இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் இதுவரைக்கும் பதில் சொல்ல, பிப்ரவரியில கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப now we are in September, இது வரைக்கும் எந்த விதமான கேள்விக்கும் அவர் பதில் சொல்லவே இல்லை. பார்த்துப்போம், இதை நீங்க பார்த்துக்கலாம், மாநாடு நடக்கும்போது பார்க்கலாம் அப்படின்னு. எப்படி சார் இதே மாதிரி நீங்க தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்க முடியும்? அதே மாதிரி ஒரு கட்சி சார்பாக பேசக்கூடியவர்களையும் நீங்க அனுப்பலைன்னு சொன்னா அப்ப டெஃபினட்டா ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. ஏன்னா நீங்க அனுப்பவே மாட்டேன்றீங்க, ஏன்னா அவங்க ஏதாவது பேசிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ. இந்த மாதிரி ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா டெஃபினட்டா அவருக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து he also ran the race அப்படிங்கிற மாதிரி தான் ஆகுமே அல்லாமல் ஒரு பெரிய அளவுக்கு இம்பாக்டை கிரியேட் பண்ணுவார். ஆனா திரு ஆப்ரஹாம் சொன்னது போல கடைக்கோடி ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மனுஷனுக்கு கூட இன்னைக்கு அரசியல் ஞானம் இருக்கு சார். அவரால் டெஃபினட்டா இது இப்படி, இது நல்லது, இது கெடுதல் அப்படிங்கிற மாதிரி அவங்களால டிசைட் பண்ண முடியறது. அவங்களுடைய தெளிந்த ஞானம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி சார், ஓகே, சரி
ஆகவே இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது நிச்சயமாக திரு விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிற ஒரு குழப்பவாதியாகத்தான் இருக்கிறார் நான் பார்க்கிறேன்.
சரி, பேசலாம் சார், பேசலாம்.
அது சரி செய்யாமல் ஏதோ திரைப்பட ஒரு பிரபலத்தை வைத்து பிராபல்யத்தை வைத்துக் கொண்டு அவர் ஜெயிப்பார் அப்படின்னு சொன்னாங்கன்னா I think it will be, I think அவருக்கு ஒரு நல்ல அட்வைசரி குரூப் கூட இருப்பதாக எனக்கு தெரியல.
ஓகே, வர்றேன் வர்றேன் வர்றேன். சரி, பேச.